இது வேறொரு பரிமாணத்துக்கான நுழைவாயிலா அல்லது வெறும் தற்செயல் நிகழ்வா? பெர்முடா முக்கோணத்தின் மர்மத்துக்கு வரவேற்கிறோம். நூற்றாண்டுகளாக பெர்முடா முக்கோணத்தில் கப்பல்களும் விமானங்களும் எந்த தடயமும் இல்லாமல் மறைந்து விட்டன. மியாமி, பெர்முடா மற்றும் புவேர்ட்டோ ரிகோவுக்கு இடையே அமைந்துள்ள இந்த பகுதி விவரிக்க முடியாத மறைவுகளுக்கு பெயர் பெற்றது. கப்பல்களை அழிவுக்கு இழுத்துச் செல்லும் சக்தி வாய்ந்த நீரோட்டங்களா அல்லது வழி செலுத்தல் கருவிகளை சீர்குலைக்கும் காந்த அசாதாரணங்களா? சிலர் புவிக்கு அப்பாற்பட்ட உயிரினங்களின் தலையீட்டை பற்றியும் கிசுகிசுக்கின்றனர். 1945 ஆம் ஆண்டில் ஹப்லெட் 19 என்று அழைக்கப்பட்ட சந்த அமெரிக்க கடற்படை குண்டுவீசு விமானங்கள் வழக்கமான பயிற்சி பணியின் போது மறைந்து போயின. சிறு இடிபாடு கூட கண்டுபிடிக்கப்படவில்லை. அதிகாரப்பூர்வ அறிக்கை, காரணம் தெரியவில்லை. கோட்பாடுகள் ஏராளமாக உள்ளன. ஆனா பெர்முடா முக்கோணம் நமது காலத்தின் மிகவும் நீடிச்ச மர்மங்களில் ஒன்றாகவே உள்ளது. நாம் எப்போதாவது உண்மையை கண்டுபிடிப்போமா அல்லது அது கடலின் ஆழத்தில் தொலைஞ்சு போன ஒரு புதிராகவே இருக்குமா? ஆர்வத்துடன் இருங்கள் வரலாற்று ஆர்வலர்களே. ஏனெனில் பெர்முடா முக்கோணத்தின் மர்மம் தொடர்ந்து குழப்பத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுகிறது.